அனைவருக்கும் வணக்கம். Sri j tamil mozhi channel உங்களை வரவேற்கின்றது. இன்று 11, 12ஆம் வகுப்பின் துணைப்பாடத்தை பார்க்கலாம். யானை டாக்டர் என்ற குறும்புதினத்தின் ஆசிரியர் ஜெயமோகன். வாடிவாசல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் சி.சு. செல்லப்பா. பிம்பம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் பிரபஞ்சன். முதல் கல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் உத்தம சோழன். உரிமை தாகம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் பூமணி. சங்ககால கல்வெட்டும் என் நினைவுகளும் என்ற கட்டுரையின் ஆசிரியர் ஐராவதம் மகாதேவன். கோடைமழை என்ற சிறுகதையின் ஆசிரியர் சாந்தா தத். தமிழ் இமயம் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர் வ. சுபமாணிக்கம். ஜெகன் மோகினி என்ற இதழை 35 ஆண்டுகள் தொடர்ந்து நடத்தியவர் வைமு கோதைநாயகி. பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.